Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி உருவான உடனேயே நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் 2026 தேர்தலுக்கான தங்களுடைய முழக்கத்தை கையில் எடுத்து வீரியமாக களமிறங்கிட்டாங்க. களத்திலையுமே இதை தான் அவர்கள் கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற தகவலும் வருது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது இதுவரை தமிழ்நாடு கண்டிராத ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறது அரசியல் ஆய்வாளர்களுடைய கூற்றா இருக்கு. ஏன்னா இதுவரை தமிழ்நாடு கண்டிராத அளவு பண புழக்கம் மிகப்பெரிய அளவு இந்த தேர்தலில் இருக்கும், ஏன் இந்தியாவே கண்டிராத அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டும் பல அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி கூட்டணி அரித்மெட்டிக்ஸ்ல திமுகவுக்கு எதிராக ஒரு 1-to-1 சண்டை நடக்க போகுதா, இல்ல அனைத்து கட்சிகளுமே வேற விதமான முடிவுகள் எடுத்து திமுகவை எதிர்கொள்ள போறாங்களா அப்படின்ட்டு பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ள சூழல தான் இப்போ ஏறத்தாழ அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அப்படிங்கிறது உறுதியாகிடுச்சு. அந்த கூட்டணி நிச்சயமாக திமுகவுக்கு எதிரான ஒரு ப்ரொஜெக்ஷனை இப்பவே கொடுக்கறதுக்காக இப்போ இருந்தே கூட்டணியாக செயல்பட போறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வெளியாயிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி திமுக அதிமுக இரண்டுமே ஒரே குட்டையில் சேர்ந்த மட்டைகள், இவர்கள் தூக்கி சுமக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் பாஜக தமிழர் நலனுக்கு எதிரான கட்சிகள் அப்படிங்கிற முழக்கத்தோடு சே நோ டு ABCD அப்படின்ட்டு ADMK BJP Congress DMK அப்படிங்கிறத குறிப்பிடும் விதமாக கரப்ட் DMK ADMK லஞ்சம் ஊழலுக்கு எதிரான ஒரே தீர்வு சீமான், போதும் திமுக போதும் அதிமுக அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் இணைய பரப்புரையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல திமுக கூட்டணி வேண்டாம், அதிமுக கூட்டணி வேண்டாம், நாம் தமிழர் கட்சி தான் மக்களுக்காக நிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இணைய பரப்புரையை மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதே ஒரு பரப்புரையை வரக்கூடிய நாட்கள்ல களத்திலையுமே மிக வீரியமாக வேகமாக நாம் தமிழர் கட்சி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வருது. ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி 150க்கும் அதிகமான வேட்பாளர்களை கட்சிக்குள்ள அறிவிச்சிட்டாங்க. அவர்களும் கடினமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பூத் கமிட்டி அமைக்கும் திட்டத்தையும் சீமான் அவர்கள் கட்சியினருக்கு சொல்லிட்டாரு. அவர்களும் அதற்கான வேலையை தொடங்கிட்டாங்க. சோ இந்த சூழல்ல களத்திலையும் மக்கள் மத்தியிலையும் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளின் ஆட்சியில நடந்த அவலங்கள் என்னென்ன, அதனால மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கு, இனி நாம் தமிழர் கட்சி ஆட்சி எனக்கு வந்தா எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி தெளிவா விளக்குற மாதிரியான ஒரு காணொலியை தயார் செய்து அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான வேலையும் நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்கே செய்துட்டு வர்றாங்க. இது களத்தில் வேலை பார்க்கக்கூடிய தம்பி தங்கைகளுக்கு மிகப்பெரிய அளவு உதவியா இருக்கும்னு சொல்லப்படுது. அதை தாண்டி சீமான் அவர்களுமே போதும் திமுக போதும் அதிமுக வேண்டும் நாதாக்காங்கிற ரேஞ்சில் ஒரு ஸ்லோகனோடு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பயணத்தை ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற தகவல்களும் வருது. சோ இந்த 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ஏற்படவே செய்யாது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டிருப்பது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்தின் போக்கே மாத்திருக்கு. ரொம்ப முக்கியமா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது சீமானுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக மாறி இருக்கு. இதை மையமாக வைத்து 2024 தேர்தலில் 4 முனை போட்டியிலேயே நாம் தமிழர் கட்சி ஒரு இஷ்யூ இல்லாம 8% வாங்கினது இந்த தேர்தலில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு மேலோங்கி இருக்கிறது அவர்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக தெரியுது. நன்றி, வணக்கம்.